வணக்கம். சோழவரம் அருகே பழங்குடியின மக்களுக்காக வீட்டுமனை வழங்கிட புறம்போக்கு நிலத்தில் மேற்கொண்ட அளவீடு பணிகளை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் போராட்டம். பல ஆண்டுகளாக பாதுகாத்து வந்த நிலத்தில் வீடில்லாத மக்களுக்கு வீட்டுமனை வழங்கிட கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே ஓரக்காடு ஊராட்சிக்குட்பட்ட கிருதலாபுரம் கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களது ஊருக்கு அருகில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த காலங்களில் விவசாயம் செய்து அனுபவித்து வந்துள்ளனர். அண்மை காலமாக இந்த புறம்போக்கு நிலம் தரிசு நிலமாக விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்காக வருவாய்த்துறையினர் அரசு புறம்போக்கு நிலத்தை தூய்மைப்படுத்தி அளவீடு செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் தங்களது கிராமத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கிருதலாபுரம் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அளவீடு பணிகளை மேற்கொண்ட வருவாய்த்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு பொதுமக்கள் பணிகளை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேறு கிராம மக்களை தங்களது கிராமத்தில் குடியமர்த்தினால் தங்களது கிராமத்தில் வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டுமனை எங்கே செல்வது என கேள்வி எழுப்பினர். பல குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் வெளியூர் மக்களை குடியமர்த்திவிட்டு தங்களது மக்கள் இதே போல வீட்டுமனை தேடி வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என ஆதங்கம் தெரிவித்தனர். வீடு இல்லாத ஆதிதிராவிட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். பொதுமக்கள் போராட்டம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் காளியம்மாளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்திற்கு வீட்டுமனை, விளையாட்டு திடல் என அடிப்படை வசதிகளை செய்து தராமல் ஏன் வேற்று கிராம மக்களுக்கு தங்களது கிராமத்தில் இடம் ஒதுக்கீடு செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். அளவீடு பணிகளை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பொக்கிஷம் மாதிரி அந்த பூதம் பொறையில காத்த மாதிரி காத்து நின்னோம். இதை நாங்க கூடைய மண்ணு சுமந்து இந்த மேட்டை இது பண்ணோம்.
இப்ப எது வரைக்கும் உங்களுதுப்பா சொல்லுங்க.
காட்டுங்க.
பஞ்சாயத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம தரத்துக்கு ரெடியா இருக்கிறோம்.
ஆமா,
நாம என்ன, எல்லா இடத்துலயும் தானே புறம்போக்கு நிலம் இருக்குது, எல்லா இடத்துலயும் தானே தரிசு நிலம் இருக்கு.
எல்லாம் பஞ்சாயத்துல இருக்கு.
எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு கொடுத்துட்டோம். நம்ம பஞ்சாயத்துல வந்து நம்ம இருக்கிற ஆளுக்கு நாங்க தரோம், தர மாட்டோம். நாங்க என்னைக்குமே நாங்க சொல்லல, அதுக்கானதும் கிடையாது. நாங்க என்னன்றோம்னா எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கே எங்களுக்கு இல்ல இடம். அப்புறம் எங்கிருந்தோ வரவங்களுக்கு நாங்க இடத்த கொடுத்து நாளைக்கு எங்க சந்ததிங்க எங்க போவாங்க?
நாளைக்கு நாங்க மண்ணு தூக்கின்னு உங்களை அனுத்த வந்து நிக்கணும். எங்க பிள்ளைங்களுக்கு இடம் இல்ல.
திருப்பி நாங்க எங்களுக்கு எங்கேயாவது இடம் கொடுப்பீங்களா சொல்லுங்க? இப்ப இருக்கிறதுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு இடம் இல்ல. விவோ சார் வந்திருக்காங்க. ஏற்கனவே எங்க ஊரை பத்தி அக்கு வேற ஆணு வேற தெரியும். எத்தனை இடம் எங்கெங்க சந்தில எந்தெந்த வீடு இருக்குன்னு அவருக்கு தெரியும். சின்ன இடத்துல சந்து கூட கிடையாது. ஒரு கால்வாய் போறதுக்கோ மழை நீர் போறதுக்கு எங்களுக்கு போதுமான வழி தடங்கள் எதுவுமே கிடையாது. நாங்க வாழறதுக்கான அத்தியாவசிய தேவைங்க கூட இல்லை. ஒரு மருத்துவ தேவை கூட நாங்க பஞ்சாயத்துக்கு போனோம். பக்கத்துல இருக்கிற பூதூருக்கு போனா என்ன தெரியுமா சொல்றாங்க, உங்களுக்கு வந்து அங்கதான் பஞ்சாயத்து தான், நீங்க போங்கன்றாங்க. இங்க இருந்து எங்களுக்கு பஸ் வசதி இருக்குங்களா? கிடையவே கிடையாது. நீங்க வந்திருக்கீங்க, அங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒரக்காடுக்கு போனோம் இல்ல பூதூருக்கு போனோம் நாங்க பஸ் கூட. அத்தியாவசிய தேவை கூட ஒண்ணுமே கிடையாது எங்ககிட்ட. பசங்க விளையாடுறதுக்கு ஓடி விளையாடுன்றாங்க. ஓடி விளையாடுற இடத்தெல்லாம் பாக்கம் பிரிச்சு போட்டுட்டீங்கன்னா அப்ப எங்க பிள்ளைங்க எங்க ஓடி விளையாடுவாங்க? அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு இடம் கூட கிடையாது. அதுக்கான அத்தியாவசிய தேவைக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் வழிவகை செய்துருங்க. எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுங்க. மண்ணு வாடுறாங்க அங்கெல்லாம். இங்க பாதுகாத்தாங்க.
உங்களுக்கு நாங்க 10 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டுமா, நீங்க புதுசா கேக்குற மாதிரி கேக்குறீங்கம்மா. இது தப்புமா? இது மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து இல்ல இல்ல 10 நாளுக்கு முன்னாடி இந்த கதையை நாங்க சொல்லிட்டுமா, நீங்க இன்னைக்கு தான் தெரியுற மாதிரி நீங்க வந்து கேக்குறீங்க.
உங்களுக்கும் 10 நாள் முன்னாடியே சொல்லிட்டேன். கலெக்டர் ஆர்டர், இது கலெக்டர்
மேடம் கலெக்டர் நாங்க 8ஆம் தேதி போனோம் மேடம்.
என்ன 10 நாளுக்கு முன்னாடி சொல்லிச்சாச்சுங்க ஐயா. மீடிட்டுங்க ஐயா, நீங்களே பாருங்க ஐயா.
நாங்க கலெக்டர் 8ஆம் தேதி போனோம். ஒரு மாசம் எங்களுக்கு டைம் கொடுத்தாங்க.
சும்மா இதே தான் கேட்டுன்னு அவங்க.
அந்த ஒரு மாசம் டைம்ல எங்களை தூங்க வச்சிருக்கீங்களா நீங்க?
மேடம், உங்களுக்கு நாங்க ஏற்கனவே என்ன கோரிக்கைன்னு சொல்லிட்டோம்.
கலெக்டர் நாங்க போனோம் மேடம். ஒரு மாசம் டைம் சொல்லி கலெக்டர் நாங்க போனோம்.
சும்மா இவங்களுக்குலாம் பதில் பேசாதீங்க.
அவருக்கு கலெக்டர் ஆச்சு, அவருக்கு மதிப்பு தரணும் நாங்க போனோம். அவர் ஒரு மாசம் எங்களுக்கு டைம் கேட்டாரு.
இதோ பாருக்கா செல்வியக்கா, இவங்களுக்குலாம் நீ பதில் பேசாத, கம்முன்னு உட்காருக்கா.
நாங்க ஒரு 2 மாசம் டைம் கொடுத்தோம். இப்ப மறுபடியும் என்ன பண்றீங்க? எங்க அதிகாரிங்க வந்து அளக்குறாங்க.
இப்போ நாங்க விடவே மாட்டோம்னு சொன்னா பரவாயில்ல. எங்க பஞ்சாயத்து சேர்ந்தவங்களுக்கு நாங்க தரோம், நாங்க முன் வரோம்.
எங்க பஞ்சாயத்துல இருக்கிற இடத்துக்கு கொடுங்க மேடம்.
ஆமா, எங்க பஞ்சாயத்து சேர்ந்தவங்களுக்கு நாங்க தரோம். நாங்க எங்க சொல்றோமோ அங்க அவங்களுக்கு நாங்க என்ன சொல்றோமோ நாங்க எங்களுக்கு எங்க கேக்குறோமோ அங்க கொடுத்துருங்க.
கோரிக்கை பெயிண்ட் அடிச்சு நீங்க வீடு அதெல்லாம் இந்த மாதிரி தெரியாது.
எங்களுக்கு இடம்.
நாங்க 10 நாளுக்கு முன்னாடியே சொன்னல, மறுபடியும் மறுபடியும் இதே கோரிக்கை தான் கேக்குறீங்க.
அதுவே முதல்ல எங்களுக்கு தெரியலையே.
நிறைய தெரியுது.
அரசியல்வாதிக்கா கலெக்டர், மக்களுக்கு தானே கலெக்டர். கலெக்டர் அரசியல்வாதி பக்கத்தானா நாங்க எங்க போறது சொல்லு? மக்களுக்கு தானே கலெக்டர். அரசியல்வாதி சொல்றது கேட்கறதுக்கா கலெக்டர்? அரசியல்வாதி சொல்றது கேட்கறதுக்கா ஆர்டிஓ? அரசியல்வாதி சொல்றது கேட்கறதுக்கா நீயா? சொல்லு, யாருக்கு கலெக்டர்? கலெக்டர் இதுக்கு மேலே.
கலெக்டர் மக்கள் செய்யணும், அவர் செய்யணும்.
செய்யணும்.
<laughs>